பல்லடம் அருகே நில தகராறு தொடர்பாக ஏற்பட்ட மோதலில் தரப்பினர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர் திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே சின்னிய சேர்ந்த சித்ரா மற்றும் ஈஸ்வரன் என்பவரது மகன் பிரபு இவர் தனது குடும்பத்துடன் சின்னிய கவுண்டம்பாளையத்தில் ஆடு மாடு வளர்ப்பு மற்றும் விவசாய தொழில் செய்து வருகிறார் இவர் தனக்கு சொந்தமான நிலத்தை கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு பல்லடத்தில் உள்ள பேங்க் ஆப் இந்தியா வங்கியில் அடமானம் வைத்து விசைத்தறி தொழில் தொடங்குவதற்காக ஐம்பது லட்சம் ரூபாய் கடன் பெற்றுள்ளார் தொழில் நஷ்டமடைந்ததால் கடன் தொகையை முழுமையாக கட்டவில்லை எனவே கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு வங்கி நிர்வாகம் பிரபுவுக்கு சொந்தமான நிலத்தை முறையான அறிவிப்பு வெளியிடாமலேயே தனியார் விற்பனை மூலமாக ஏலமிட்டதாக கூறப்படுகிறது இந்நிலையில் வங்கி நடத்திய ஏலத்தில் பிரபுவின் நிலத்தை அவரது பக்கத்து நிலத்தில் உள்ள சுக்கம்பாளையத்தை சேர்ந்த பாலகிருஷ்ணன் என்பவர் தொன்னூற்றி லட்சம் ரூபாய் பணம் கட்டி ஏலம் எடுத்துள்ளார் முறையாக அறிவிப்பு கொடுக்காமலேயே தனது நிலத்தை வங்கி ஏலமிட்டதாக கூறி பிரபுவின் குடும்பத்தார் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்த நிலையில் பாலகிருஷ்ணன் தான் ஏலம் எடுத்த நிலத்தை அளவீடு செய்ய உத்தரவு பிறப்பிக்குமாறு மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தார் அப்போதைய மாவட்ட ஆட்சியரும் நிலத்தை அளவீடு செய்ய உத்தரவு பிறப்பித்த நிலையில் பிரபுவின் குடும்பத்தார் தற்கொலை செய்து கொள்ள முயன்றதால் அளவீட்டு பணி நிறுத்தப்பட்டது இந்நிலையில் தான் ஏலம் எடுத்த இடத்தை அளவீடு செய்து தருமாறு பாலகிருஷ்ணன் சென்னை உயர்நீதிமன்றத்தை நாடியுள்ளார் வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் இந்த வழக்கில் வங்கி மூலம் முறையாக ஏலம் விடவில்லை எனவும் பாலகிருஷ்ணன் பெயரில் பட்டா இல்லாததால் மாவட்ட நீதிமன்றத்தை நாடி தீர்வு தேடிக் கொள்ளுமாறு உத்தரவு பிறப்பித்து வழக்கை தள்ளுபடி செய்தது தற்போது பல்லடம் நீதிமன்றத்தில் இந்த வழக்கு நடைபெற்று வரும் நிலையில் பாலகிருஷ்ணன் பிரபுவுக்கு சொந்தமான இடத்தில் அத்துமீறி ஏற்கனவே மூன்று முறை பிரபுவின் குடும்பத்தார் மீது தாக்குதல் நடத்துவது அங்கு பொருத்தப்பட்டிருக்கும் சிசிடிவி கேமராக்களை உடைப்பது போன்ற புகார்களில் பல்லடம் காவல் நிலையத்தில் மூன்று வழக்குகள் போடப்பட்டுள்ளன இந்நிலையில் இன்று அதிகாலை பிரபு மற்றும் அவரது தாய் சித்ரா ஆகியோர் பால் கரவைக்காக சென்றிருந்தபோது அவர்களது வீட்டிற்கு வந்த பாலகிருஷ்ணன் மற்றும் பத்துக்கும் மேற்பட்டோர் பிரபுவின் வீட்டு பூட்டை உடைத்து உள்ளே இருந்த பொருட்களை திருடி சென்றுவிட்டதாகவும் தகவல் அறிந்து வீட்டிற்கு வந்த பிரபு மற்றும் அவரது தாயை பாலகிருஷ்ணன் மற்றும் உடன் வந்த பத்துக்கும் மேற்பட்டோர் தாக்கியதாகவும் புகார் தெரிவித்து பிரபு மற்றும் அவரது தாயார் சிகிச்சைக்காக பல்லடம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர் தனது வீட்டில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி காட்சிகள் கேமராக்களை பாலகிருஷ்ணன் மற்றும் அவருடன் வந்த குண்டர்கள் உடைத்து சேதப்படுத்தி தனது வீட்டில் இருந்த வீட்டு உபயோகப் பொருட்களை திருடி சென்று விட்டதாகவும் பிரபுவின் குடும்பத்தார் புகார் தெரிவிக்கின்றனர் அதேபோன்று பாலகிருஷ்ணன் மற்றும் அவரது குடும்பத்தார் தங்களை பிரபுவின் குடும்பத்தார் தாக்கியதாக கூறி பல்லடம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்கு வந்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது திருப்பூர் மாவட்டம் பாலங்கட்ட பனிக்கிம்பட்டி கிராமம் சினி கொண்டம் அலைஞ்சி கிராமத்தில் இருக்கிறாங்க நூற்றி பதினாறாம் பிறக்கால் துண்டுக்காலுங்க ஒரு இடத்துல நாங்கள் குடியிருந்துட்டு வரோம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வருஷம் தொழில் செய்கிறக்காக பேங்க் ஆஃப் இந்தியா அவனாசியில லோன் வாங்கினோம் சரி சரிவர கட்ட முடியாதுங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஒரு அஞ்சாவது மாதம் ஆறாவது மாதம் எங்களுக்கு ஒரு ஆக்ஷன் போடுறாங்க அதில் யாருமே செப்டம்பர் மாதம் யாருமே இஆக்ஷனில் பணம் கட்டலை அதுக்கப்புறம் பால என்னோடய முன் நிரோதி பாலகிருஷ்ணன் வந்து நவம்பர் மாதம் கொண்டு போய் பேங்க் பேங்க் அதிகாரியுமே நான் நான் பாலகிருஷ்ணனும் சேர்ந்து அந்த அவங்க ரெண்டு பேரே பேசி அவங்க ரெண்டு பேரும் பிரைவேட் செயலுங்கிற முறையில் வாங்கிக்கிறாங்க அதுக்கப்புறம் நாங்கள் டிஆர்டி கோர்ட்டில் கேஸ் ஃபைல் பண்ணிடுறோம் அந்த பண்ணி கொடுத்து பத்திரத்தை கேன்சல் பண்ணோன்னு தப்பாக பண்ணிக்கிறாங்க திருட்டுத்தனம் பண்ணி பண்ணிக்கிறாங்க சொல்லி கேன்சல் பண்ணி கேஸ் இதுவரைக்கும் நிலுவையில் இருந்து வருது அதுக்கப்புறம் பேங்க் வந்து கலெக்டர்கிட்ட கிட்ட பொசிஷன் எடுத்து சொல்லி லெட்டர் கொடுக்குறாங்க கலெக்டர் ஆர்டர் ஓடுறாரு வந்து எடுக்க முடியல தா வட்டாட்சியர் பல வட்டாட்சியர் வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல எடுக்க முடியாமல் திரும்பி போயிடுறாரு பாலகிருஷ்ணன் வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல ரிட்டு போட்டு ஹைகோர்ட்டில் கேஸ் நடக்குது அந்த கேஸில் வந்து ஹை கோர்ட்னு எதை இருந்தாலும் கீழ்கோர்ட்டில் கேஸ் போட்டு எடுத்துக்கோ சுவாதி வழங்க முடியாதுன்னு ஒரு தீர்ப்பு சொல்லிடுது அதுக்கப்புறம் பாலகிருஷ்ணன் வந்து கீழ்கோர்ட் ஒரு கேஸ் போட்டு அது நிலுவையில் இருந்துட்டு வருது இப்படி இருக்கிற பட்சத்தில் கலெக்டர் போட்ட ஆரவே கலெக்டரை கேன்சல் பண்ணாங்க பண்ணினாங்க கோர்ட்ல தீர்ப்பாடு வரைக்கும் நாங்கள் எந்த நடவடிக்கை எடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி கலெக்டரை கேன்சல் பண்ணிடுறாரு அதுக்கப்புறம் இந்த ஒரு ஒரு ஆண்டு காலமா பாலகிருஷ்ணன் அடிக்கடி உள்ள வரது கம்பி வேலி உடைக்குதான் பாலகிருஷ்ணன் மூணு எஃப்ஐஆர் இருக்குது நான் வைலபிள் எஃப்ஐஆர் இருக்குது இப்படி இருக்கிறப்போ நேற்று இன்னைக்கு காலையில் அஞ்சரை மணிக்கு மேலே அஞ்சரை மணி வரைக்கும் எங்களுக்கு தெரியுது அதுக்கப்புறம் எங்களோட கே எங்களோட கேமராவே எங்கள் வீட்டுக்குள்ள இருக்கிற ஜாமானோ சிலிண்ட்ரு அடுப்பு பீரோ கட்டல் மெத்தை சோபா செட்டு எல்லாத்தையுமே திருடியிடுறாங்க எடுத்துகிட்டு போயிடுறாங்க போ பூட்டு ஒவ்வொரு மூணு நாலு ரூம் இருக்குது நாலு ரூம்போட பூட்டையும் உடச்சி அந்த ஒண்டி அந்த வாரம் அந்த கம்பி பூரா அறுத்தெடுத்து பூராமே உடச்சி எடுத்துடுறாங்க உடச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் எங்களுக்கு பக்கத்து ஒருத்துக்கார் ஃபோன் பண்ணி யாரை வந்திருக்கிறாங்க வந்து பாருவாங்கன்னு கூப்பிட்றாங்க அப்போ போய் இப்படி தெரியுது இப்படி தெரியுறப்போ பாலகிருஷ்ணன் அவங்க மாமனார் காளிப்பே போய் அவங்க மாமி புவாத்தா அவங்க அம்மா சிவகாமி அப்புறம் அவங்க கூட வந்த ரெண்டு அடியாட்கள் அவர் அவர் பையன் அவரும் வந்து இங்கே அட்மிட் ஆகிட்டாங்க அடிச்சுக்கிறேன்னு அட்மிட் அவர் பையன் ஒரு பதினேழு வயசு பையன் அல்லது சேர்ந்து மமுட்டி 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 பொடி அருவாள் இதெல்லாம் வச்சு எங்களுக்கு கடுமையான முறையில் தாக்குனாங்க என்னைய எங்கள் அம்மாவை நான் திமுக திமுக காரண்டா என்ன வேணா எங்க வேணா போல நான் பாத்துக்கிறேன் எவ்வளவு போலீஸ் ஸ்டேஷன்ல எந்த இதுவும் எடுக்க மாட்டாங்க நீ என்ன வேணாம் பாத்துற இது இதுவரைக்கும் சுவாதீனம் கொடுக்கல பேங்க்கும் பேங்கும் கலெக்டர் கொடுக்கல இப்படி இருக்கிறப்ப அராஜகமா வந்து உங்களுக்குள்ள அக்குருமம் பண்றாங்க எப்ப கேட்டாலும் நான் திமுக காரன் எனக்கு எல்லாருமே பழக்கம் யாரு யாரு வேணா வந்து எங்களை இது பண்ணிருவாங்க அக்குருமம் பண்றாங்க சித்தரா போயிட்டோம் போயிட்டு வந்தபோது பக்கத்தில் இருக்கிறவையோ அதாவது கார் நிக்குது நாலு பேர் இருக்கிறாங்கன்னு சொன்னாங்க அதுக்கு பிறகு நாங்கள் வந்து வாக்கும் பொழுது கேமரா உடச்சி போட்டு சாமான சட்டை பூரா எடுத்துட்டு போயிட்டாங்க எடுத்துகிட்டு போனோம்னு நான் போய் கேமரா கட்டு நிற்கும்போது என்னை வந்து பால சண்முகமே கூட ரெண்டு ஆள் வந்து சேலை சாயிட்டையும் முடிச்சு இழுத்து பிடிச்சிட்டாங்க இழுத்து பிடிச்சி வாயை அமுத்திட்டாங்கோ வாயை அமுத்தி அடிச்சதுக்கு நான் கீழே விழுந்துட்டேன் கீழே தொடர்ந்து என்னைக்கு போட்டு கீழே ரெண்டு பேரும் முடிச்சாங்க முதிச்சதுமே எனக்கு மயக்கம் வந்துடுது அப்புறம் என்ன பண்ணால் எது பண்ணாலும் தெரியல அப்புறம் வந்து பக்கத்தில் இருக்கு தண்ணியை துணிச்சு எழுத்தி உட்கார வச்சாங்க எனக்கு கொஞ்சம் நேரம் கழிச்சு என்றனால வலி தாங்க முடியல வந்து நாங்கள் அட்மிட் ஆகிட்டோம்